சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 51வது தலைப்பு அச்சோப் பதிகம் 6ஆம் திருப்பாடலை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உடல் வெந்து விடக்கூடிய உடல், பிறவி எடுத்த உடல் என்றைக்கிருந்தாலும் வெந்து விட வேண்டும். இதை மெய்யென்று எண்ணி நான் தவித்தேன், நீ வந்து என்னை பந்தமறுத்து ஆட்கொண்டாய், இது வேறு யாருக்கு கிடைக்கும் என்று கேட்டது இந்த 6ஆம் திருப்பாடல். வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்தமறுத்தெனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தமெனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி, வெந்து சாம்பலாகக்கூடிய இந்த உடல் எடுத்த பிறப்பு, இதை மெய்யென்று, இது உண்மை, இந்த உடம்பு என்றைக்கும் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு வினை பெருக்கி செயல்பட்டு நல்வினை தீவினை எல்லாவற்றையும் அதிகமாகச் செய்தேன். வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினைகளை பெருக்கினேன். கொந்து குழல் கோல் வளையார் குவி முலை மேல் வீழ்வேனை. அரும்பன்ன முலை என்பார்கள். கொந்து குழல் கோல் வளையார் குவி முலை மேல் வீழ்வேனை. கொந்து குழல்னா கொத்தான பூக்களை அணிந்த குழல். கொத்து என்பது இந்த இடத்திலே எதுகை நோக்கி கொந்து என்று வந்தது. பூங்கொத்துன்னு சொல்றமல்ல, இந்த பெண்ணை பார்த்தேன், அவ தலையில இருந்த பூங்கொத்து என்னை இழுத்தது. அவ கையில போட்டிருந்த வளை, திரண்ட வளை, அதான் கோல் வளை, அது சத்தத்தினாலே என்னை இழுத்தது. அவளுடைய திரண்ட வளைக்கு அடுத்தாப்புல குவிந்த இளமையான மார்பகம் என்னை இழுத்தது. இந்த மூன்று காரணங்களினாலே நான் இழுக்கப்பட்டு அவள் மார்பின் மீது விழக்கிடந்த என்னை நீ வந்து தடுத்து ஆட்கொண்டாய். வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்தம் அறுத்து, பாசபந்தங்களை அறுத்து ஆட்கொண்டான். இந்த பாசம் இருக்க இருக்க பிறவி விடாது. பிறவிங்கிற கதவுக்கு அந்த பாசம்ங்கிறது தான் தாழ்பாள். பந்தம் அறுத்தெனையாண்டு பரிசு அற, பரிசு அறன்னா என் தன்மையாகிற ஜீவபோதம் கெட்டுப்போக, என் துரிசும் அறுத்து, துரிசுன்னா குற்றம், நான் தெரியாமல் செய்த குற்றங்களையெல்லாம் நீ களைந்தாய். அந்தமெனக்கருளியவாறு, அந்தம் இறுதி, முத்தி, இறுதியில் முத்தி என்கின்ற முடிவை எனக்கு அருளினாய். இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள்? அந்தம் என்பது கடைசியாய் அடையக்கூடிய முத்தி.
வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோல் வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை பந்த மறுத்தெனையாண்டு பரிசர என் துரிசு மறுத்து அந்தமெனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அடுத்தது ஏழாம் திருப்பாடல். தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்துட்பொருளை ஐயனெனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார், தையல்னாலே அழகுன்னு அர்த்தம். தையலார்னா அழகான பெண்கள்னு அர்த்தம். தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேனை, தையல் சொல் கேளேல் என்பது ஔவையார் வாக்கு. தையலை உயர்வு செய் என்பது பாரதியார் வாக்கு. தையல் என்றால் அழகான பெண்கள். தையலார் மையலிலே பெண்களின் மயக்கத்தில் தாழ்ந்து விழக்கடவேனை, அவங்களுக்கு முன்னாலே காலில் தாழ்ந்து விழுந்து நிலை கெட்டு போக வேண்டிய என்னை தாழ்ந்து விழுவது என்பது நிலை கெட்டு விழுவது. தையலார் மையலிலே தாழ்ந்து விழக்கடவேனை பையவே கொடுபோந்து எம்பெருமான் மெல்ல மெல்ல கொண்டு வந்தான். பாசமெனும் தாழ் உருவீர், பாசம் என்கின்ற அந்த தாழ்பாளை எடுத்தான். அந்த தாழ்பாளை எடுத்துட்டா கதவு திறக்கும். பையவே கொடு போந்தான். அதான் அற்புதம். இந்த பெண் இன்பத்துல மயங்கி கிடந்தவனை உடனே மாத்த முடியாது. மெது மெதுவா மெது மெதுவா அவனை கொண்டு வேற வழிக்கு செலுத்தணும். அதுக்கு என்ன தாழ்? பாசம் எனும் தாழ் உருவி, பாசம் என்கின்ற தாழ்பாளை உருவி. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்பார் அல்லவா? தாழ் என்பது தாழ்பாளை குறிக்கும். பையவே கொடுபோந்து மெல்ல மெல்ல கொண்டு சென்று பாசம் எனும் தாழ் உருவி, பாசம் என்கின்ற தாழ்பாளை எம்பெருமான் உருவி தூக்கி போட்டான். உய்யும் நெறி காட்டு வித்திட்டு இதுதான் உய்யும் நெறி என்று எனக்கு காட்டினான். ஓங்காரத்துட்பொருளை ஐயனெனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஓங்காரத்தின் பொருளை, அதன் உள்பொருளை எனக்கு காட்டினான். அது என்ன ஓங்காரம்? ஓம், அகரம் உகரம் மகரம், ஆ உ மா மூணும் சேர்ந்தா ஓம். ஆ என்பது கடவுள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதலானை அணு யாப்ப நூறானை. ஆ என்பது கடவுள், ஊ என்பது பராசக்தி அருள். அதனாலதான் எல்லா இலக்கியங்களும் ஊ என்று தொடங்கும்.
ஆ என்பது கடவுள், ஊ என்பது காப்பாற்றக்கூடிய அவன் திருவருள், அதாவது பராசக்தி. மா என்பது இந்த ஆன்மா. இந்த மூணும் சேர்ந்தா ஓம். உய்யும் நெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்துட்பொருளை ஐயனெனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. என் தலைவன் எனக்கருளிய தன்மையை வேறு யார் பெறுவார்கள்? தையலார் மையலிலே தாழ்ந்து விளக்கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டு வித்திட்டு ஓங்காரத்துட்பொருளை ஐயனெனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. எட்டாம் திருப்பாடல். சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கணி இளையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. வாழ்க்கையில பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இதுதானையா நடந்துகிட்டே இருக்கு. புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம். ஆதிசங்கரர் பஜகோவிந்தம் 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 மூடமதே என்று சொன்ன பொழுது இதை சொன்னார். பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இப்படியே என் வாழ்க்கை போச்சே, பெரிய சுழியில மாட்டிக்கொண்டு விட்டேனே. ஆற்றிலே உள்ள சுழியில் மாட்டிக்கொண்டவன் வெளிவர முடியாத மாதிரி பிறப்பு இறப்பு என்கின்ற இந்த பெரிய சுழியில் நான் சிக்கிக்கொண்டு தடுமாறினேன். சாதல் பிறப்பென்னும், சாதல் என்பது இறப்பு, பிறப்பு என்பது பிறப்பு. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கணி இளையார் கலவியிலே விழுவேனை. காதல் மிகுந்து அழகிய அணிகளை அணிந்த பெண்களின் போகத்தில் விழக்கூடிய என்னை காதலின் மிக்கு நான் அதிகமாக காதல் கொண்டேன். அதனாலே அணிகளை அணிந்த அணி இளையார் கலவியிலே, கலவி என்பது போகத்தை குறிப்பது. காதலின் மிக்கணி இளையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான் உமையவளை இடப்பாகத்தில் வைத்த எம்பெருமான் தன் கடலே சேரும் வண்ணம் தன்னுடைய திருவடிகளையே சேருமாறு அம்மையப்பனாக அருட்கோலம் காட்டினான். அதுதான் மாதொரு கூருடைய பிரான். உலகத்திலே மிகச் சிறந்த தோற்றம் எது தெரியுமா? அம்மையும் அப்பனும் இணைந்திருக்கக்கூடிய தோற்றம்தான் பழைய தோற்றம். அதுதான் ஆதியில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. அந்த மாதிரி எம்பெருமான் உமையோடு வந்து காட்சி கொடுத்தான். தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி என்றது மாதிரி எம்பெருமான் அம்மையப்பனாய் காட்சி கொடுத்தான். மாதொரு கூருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் அவனுடைய திருவடிகளிலேயே சேருமாறு ஆதி எனக் கருளியவாறு. ஆதின்னா ஆதி முதல்வன், அவன்தான் எல்லாத்துக்கும் ஆதி. அவனுக்கு ஆதியந்தம் கிடையாது. உலகத்துக்கு ஆதியந்தம் அவன்தான். போற்றி அருளுகனின் ஆதியாம்பாத மலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். அவன்தான் ஆதி. ஆதி எனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. சாதல் பிறப்பு என்று தடுமாறக்கூடிய என்னை, பெண்களின் காமத்திலே விழக்கூடிய என்னை எம்பெருமான் அவன் திருவடியின் கீழ் சேருமாறு தடுத்தாட்கொண்டான். இது வேறு யாருக்கு கிடைக்கும்? இந்த பாட்டுல ஒரு பாடபேதம் உண்டு. இந்த முதல் வரி சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி. இசையோடு பாடுறவங்க சாதல் என்பதை சாதல் என்று இழுப்பார்கள், வேற வழி இல்லை. இதுக்கு இன்னொரு பாடபேதம் இருக்கு. பழைய பாடம் சாதி குலம் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி. சாதல் பிறப்பில்லை, சாதி குலம் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி. அப்படி பாடிட்டா பாட்டு இசைக்கு ஒத்து வரும். அப்படி ஒரு பாடபேதம் இந்த பாட்டுக்கு உண்டு. சாதி குலம் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கணி இளையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. இது ஒரு பாடபேதமுள்ள பாடல். கடைசி நிறைவாக 658வது திருப்பாடல். இந்த தலைப்பிலே 9ஆம் திருப்பாடல். செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. அருமையான பாட்டு. செம்மை நலம். அதென்ன செம்மை நலம்? செம்மை நலம் என்பது ஆண்டவனோடு மகிழ்ச்சியாக இன்புற்று இருக்கக்கூடிய மிக மேலான வீட்டின்பம். அதான் செம்மை நலம். மிக மேலான வீட்டு இன்பத்தின் நன்மையை அறியாத சிதடரொடும், சிதடர்னா முட்டாள்னு அர்த்தம், மூடர்கள். மேலான வீட்டின்பத்தின் நன்மையை அறியாத மூடர்களோடு சேர்ந்து திரிகின்ற என்னை செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை. கடவுள் என்ன பண்ணார்? மும்மை மலம் அருவித்து, ஆணவன் கன்மம் மாயை மூன்று மலங்களையும் நீக்கினார். அறுத்தாரா அருவித்தாரா? அறுத்தார் இல்ல, அருவித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை கொண்டே என் மும்மலங்களையும் அறிவித்தார், என்னை பக்குவமாக்கினார், மும்மலங்களும் அருந்து போயின.
அடியார்களைக் கொண்டே அவர்களுடைய மலங்களை மாற்றக்கூடியவன் எம்பெருமான். செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான். எல்லாவற்றுக்கும் முதல்வன் சிவபெருமான் என்னை ஆட்கொண்டான். நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த மிகவும் கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருளாக மதித்து நாய பல்லக்கில வச்ச மாதிரி எம்பெருமான் அருள் செய்தான். நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் வாலை குலைத்து கொண்டு வாசலுக்கு வரும் என்பார்கள். நான் நாய் போன்றவன், என்னை பல்லக்கில் ஏற்று வைத்தான். தகுதிக்கு மீறிய சிறப்பை கொடுத்தான். நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையனக்கருளியவார். அம்மையினா என்ன அர்த்தம் தெரியுமா? இம்மை, மறுமை, அம்மை, அப்படி மூணு. இம்மை என்பது இப்ப வாழ்ற வாழ்க்கை. மறுமை என்பது நம்ம பண்ணின வினைக்கு தகுந்த மாதிரி அடுத்து எடுக்கக்கூடிய பிறவி. அம்மை என்பது இதெல்லாம் தாண்டி மேலான இன்பம், அதான் அம்மை. அந்த இன்பத்தை எனக்கு தந்தான். இப்பிறவி ஆட்கொண்டான், இனி பிறவாமே காத்தான். அதுதான் அம்மை. அம்மையினா என்ன அர்த்தம்? மறுமை இன்பத்தை எனக்கு அருளினான். அம்மை எனக்கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. இந்த பேரு வேறு யாருக்கு கிடைக்கும்? செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல் வந்தான் நம்மையுமோர் பொருளாக்கி. ஒரு பாட்டில என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்னையும் நார். இப்ப பாருங்க, நம்மையுங்கிறார். தன்னை தனியாக வைத்து பேசிய பொழுது என்னையின்னார். அடியார்களோடு சேர்த்து எல்லா அடியார்கள் தன் காலத்தில் வாழ்ந்த அத்தனை அடியார்களையும் இணைத்து கொண்டு நம்மையினார். எல்லா அடியார்களுக்கும் உன்னுடைய திருவடியை அடையக்கூடிய அளவுக்கு பக்குவமில்லை, நீ வந்து தடுத்து ஆட்கொண்டாய். அதனாலே நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மையன கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. நம்மை பொருளாக்கி நாயை சிவிகையில் ஏற்றுவித்த மாதிரி எம்பெருமான் மறுமை இன்பத்தை அருளினான். இது வேறு யாருக்கு கிடைக்கும்? இது நிறைவான 658வது திருப்பாடல்.
மகாவித்துவான் தண்டபாணி தேசிகர் அவர்களும், கா. சுப்பிரமணிய பிள்ளை அவர்களும், திருவாரூர் வரதராஜன் ஐயா அவர்களும், பண்டிதமணியும் மறைமலை அடிகளும் பல சான்றோர்கள் திருவாசகத்துக்கு உரை எழுதினார்கள். இலங்கையில் வாழ்ந்த நவநீத கிருஷ்ண பாரதியார் திருவாசகத்துக்கு பெரிய ஆராய்ச்சி பேருரை வழங்கினார். நிறைய பேர் எழுதினார்கள். நாம் அதையெல்லாம் கற்றுக்கொள்வதற்கு நமக்கு போதுமான அளவு காலமில்லை. அதனாலே திருவாசகத்தில் 658 பாடல்களையும் எடுத்துக்கொண்டு அவற்றிற்கு என்னால் முடிந்த அளவுக்கு, எனக்கு இறைவன் காட்டிய அளவுக்கு நான் ஓரளவுக்கு விளக்கம் தந்திருக்கிறேன். இந்த விளக்கம் அனைத்தும் நடராஜ பெருமான் திருவடிகளில் சமர்ப்பணம். அவன்தான் இதற்கு காரணம். என்னதோ இங்கு அதிகாரம் என்று கேட்ட மாதிரி, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்ற மாதிரி இந்த உரை அவனுடைய திருவடிகளில் சமர்ப்பணமாகிறது. இதை சொல்வதற்கு வாய்ப்பு கொடுத்த Aagan Anegan தவக்குழுவினருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். அதனுடைய இயக்குனர் பெரி முத்துராமன் அவர்கள் இந்த பெருஞ்செயலை சாதிப்பதற்கு துணையாக இருந்திருக்கிறார். அவருக்கு நாம் பல்லாண்டு பாடி வாழ்த்துகிறோம். மதுரையைச் சேர்ந்த திருநாவுக்கரசு செட்டியார் காரைக்குடியில் பல காலம் திருவாசக விழா நடத்திய சோ நாராயணன் செட்டியாருடைய மகன் திருநாவுக்கரசு செட்டியார் இதற்கு பெரிதும் உதவி செய்து எடுத்து கொடுத்தார். இந்த பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய நன்றி கலந்த வணக்கங்கள் உரித்தாகின்றன. நான் திருவாசகத்துக்கு வாழ்க்கைப்பட்டு 64 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த 64 ஆண்டுகளாக மாணிக்க வாசகப் பெருமான் என் மனத்துக்குள்ளே இருக்கிறார். நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக் கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்பது மாணிக்க வாசகருக்கு முன்னால் கையை கட்டி கொண்டு அவர் திருவடிகளில் விழுந்து கிடக்கின்ற எனக்கும் பொருத்தமானது. திருவாசகத்தில் மொத்தம் 658 பாடல்கள். சில ஏடுகளில் திருவாசகம் 656 பாடல்கள் என்று குறிக்கப்பெற்று உள்ளது. திருப்பூவல்லியில் 20வது பாடலும் திரு உந்தியாரில் 20வது பாடலும் இந்த ஏடுகளில் விடுபட்டு விட்டன. அதனாலே அவை 656 பாடல்கள் கொண்டது திருவாசகம் என்று சொல்லுகின்றன. இன்னும் சில ஏடுகளில் சில மிகை பாடல்கள் இருக்கின்றன. இப்ப நம்ம பார்த்த 658க்கு மேல 8 பாடல்கள் மிகை பாடல்களாக இருக்கின்றன.
திருவாசக மிகை பாடல்களில் திருத்தோள் நோக்கம். இப்ப திருத்தோள் நோக்கத்துல 14 பாட்டு தான் இருக்கு. ஒரு 15வது பாடல் மிகைப்பாடலாக இருக்கிறது. பிணக்கற்று அவாகற்று பேதமையும் பிணியுமற்று உணக்கிப் பசையறுத்தான் உயிர் ஒன்றி நின்ற குணக்குன்று வந்தென்னை ஆண்டலுமே என்னுடைய கணக்கற்ற வாபாடி தோள் நோக்கம் ஆடாமோ என்று ஒரு பாடல் மிகைப்பாடல் திருத்தோள் நோக்கத்தில் 15வது பாடலாக இருக்கிறது. திருக்கழுக்குன்ற பதிகம் இப்ப 7 பாட்டு இருக்கு. 8வது பாடலும் 9வது பாடலும் மிகை பாடல்களாக இருக்கின்றன. விடையனே விடம் உண்டு வேதம் விளைந்த விண்ணவர் வேந்தனே இடையிலே உனக்கன்பு செய்து பெருந்துறை கன்றிருந்திலேன் சடையனே சைவநாதனே உனை சாரும் தொண்டரை சார்கிலா கடையனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இது 8வது பாட்டு. நரியலாம் தெரியாவணம் இந்த நாடலாம் அறியும்படி பரிகளாகப் படைத்து நீ பரிவாக வந்து மெய்க்காட்டிடும் புரிகள் நூலணி மார்பனே புலியூரிலங்கிய புண்ணியா கரிய மாலையன் தேட நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இது திருக்கழுக்குன்ற பதிகம் 9வது பாடல். இதே மாதிரி அச்சோப்பதிகத்துல ஒரு 3 பாட்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு அச்சோப்பதிகம் 9 பாட்டு, 3 பாட்டு மிகைப்பாடலாக இருக்கிறது. செத்திடமும் பிறந்திடமும் இனிச்சாவாதிருந்திடமும் அத்தனையும் அறியாதார் அறியும் அறிவவ்வறிவோ ஒத்த நிலம் ஒத்த பொருள் ஒரு பொருளாம் பெரும் பயனை அத்தனெனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. படியதனில் கிடந்திந்த பசுபாசம் தவிர்ந்து விடும் குடிமையிலே திரிந்தடியேன் கும்பியிலே விழா வண்ணம் நெடியவனும் நான்முகனும் நீ கான்றும் காண உண்ணா அடிகளெனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. பாதியனும் இரவுறங்கி பகலமக்கே இறை தேடி வேதனையிலகப்பட்டு வெந்து விளக்கடவேனை சாதிகுலம் பிறப்பறுத்து சகமரியனை ஆண்ட ஆதியனக் கருளியவாறு ஆர் பெறுவாரச்சோவே. இந்த மூன்றும் அச்சோப்பதிகத்தில் இணைக்கப்பட்ட பாடல்கள். அது தவிர இன்னும் 2 பாட்டு பொது பாடல் திருவாசகம்ங்கிற பேர்ல சில நூல்கள்ல இருக்கு. அன்னையும் மாயமும் கேண்மின்களோ எனது ஆருயிராய சிவபெருமான் என்னது யான் என்னும் இவ்விரண்டும் என்னுளனாயிருந்தே கவர்ந்தான்.
முன்னை உறவும் பிறவும் காணேன் மூவுலகும் பரந்து எங்கும் தானாய் இன்னது அளவென்று இயம்ப ஒண்ணா இன்ப வெள்ளத்து எனை இட்டனனே. வானும் நிலனும் அடையக் கேண்மோ வள்ளல் பெருந்துறை மேய பெம்மான் தானும் தன் தையலும் ஆகி என்றன் சதுரை அளித்து மால் தந்த போதே ஊனும் உயிரும் உணர்வும் ஒன்றாய் உரோமமெல்லாம் சிலிர்ப்பித்ததென்னே யானும் எனை அறியாத வண்ணம் இன்ப வெள்ளத்து எனை இட்டனனே. இந்த ரெண்டு பாட்டு அப்புறம் சேர்த்திருக்காங்க. ஆக 658 பாட்டு, இது ஒரு 8 பாட்டு, கூட்டுனா 666. ஒருவேளை அந்த எண் நல்லா இருக்கிறதுனால இப்படி பண்ணினாங்களோ என்னமோ தெரியல. திருவாசகம் என்பது உயிர் நூல், உணர்வு நூல். தமிழிலே எத்தனையோ நூற்கள் இருக்கின்றன. ஒரு நூலை சொல்லுங்கள் படிக்க வேண்டும் என்று யாராவது கேட்டால் வாசுப மாணிக்கனார் சொல்லுகிறார், வாழ்வதற்கு திருக்குறள், இறைவனோடு இன்புற்று அவனை அடைந்து இருப்பதற்கு திருவாசகம். திருக்குறளும் திருவாசகமும் போதும். திருக்குறள் வாழ வழிகாட்டும், திருவாசகம் இறைவனையே காட்டும். இந்த ரெண்டையாவது படிக்கணும். ரெண்டுக்குள்ளேயே ரொம்ப சிறப்பு திருவாசகம். ஏன்? அது மனங்கரைத்து மலங்கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நூல். வேதத்தை படித்தால் கண்களில் கண்ணீர் வராது. ஏன்? வேதம் அறிவு நூல். திருவாசகத்தை ஓதினால் கண்களில் கண்ணீர் வரும். திருவாசகம் அன்பு நூல். சிவப்பிரகாச சுவாமி பாடுகிறார், விலங்கிளை பகிர்ந்த மெய்யுடை முக்கட் காரணன் உரையனும் ஆரண மொழியோ ஆதிசீர் பரவும் வாதவூர் அண்ணல் மலர்வாய் பிறந்த வாசகத்தேனோ யாதோ சிறந்தது என்குவீராயின் வேதம் ஓதில் விழிநீர் பெருக்கி நெஞ்சனெக் குறுகி நிற்பவர் காண்கிலேம். திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதில் கருங்கல் மனமும் கரைந்து உக கண்கள் தொடுமணற் கேணியில் சுரந்து நீர் பாய மெய்மயிர் பொடிப்ப விதிர் விதிர் பெய்தி அன்பராகுனர் அன்றி மன்பதை உலகில் மற்றையர் இலரே. கண்ணீர் கொட்டும் நீங்கள் இறைவனுக்கு ஆளாவீர்கள் என்று சிவப்பிரகாச சுவாமி சொல்லுகிறார். பாவெனப்படுவது உன் பாட்டு, பூவெனப்படுவது பொறிவாள் பூவே என்றது மாதிரி திருவாசகத்துக்கு உருகாதார், ஒரு வாசகத்துக்கும் உருகாதார். நாம் செய்த புண்ணியம் திருவாசகத்தை படிக்கக்கூடிய பேறு நமக்கு வாய்த்திருக்கிறது. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லக்கூடிய நிலைக்கு செல்வதற்காக இதுவரை பொருள் அறிந்து சொன்னோம். இனி எம்பெருமானை உணர வேண்டும். அறிவது முதல் படி, அவனை உணர்வது அடுத்தபடி. திருவாசகத்தில் சொன்ன மாதிரி சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து என்றது மாதிரி இதை கேட்கக்கூடிய பெருமக்கள், திருவாசகத்தை கண்ணீர் மல்க பாடக்கூடிய சான்றோர்கள், பக்தர்கள் எல்லோருடைய திருவடி மண்ணையும் என் தலைமேல் தாங்கி அந்த பெருமக்கள் பல்லாண்டு வாழ்க, எல்லாம் தருங்கான் என்ற திருவாசகத்தை படித்து அந்த பெருமக்கள் பல்லாண்டு வாழ்க என்று மகிழ்ச்சியோடு வாழ்த்தி, என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி கஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பித் தெண்டனிட்டு இந்த உரையை அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாய் அழகன் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.